இலக்கியாவால் கௌதமை வெளியே கொண்டு வரவே முடியாது அப்படின்ற மாதிரி இந்த தாக்ஷாயினி, எஸ்எஸ்கே, அதுக்கப்புறம் அஞ்சலி இவங்க எல்லாருமே நினச்சிட்டு இருந்தாங்க. அதாவது இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக முட்டாளாக இருந்துட்டு இருக்கா அப்படின்றது தான் மிகப்பெரிய விஷயம். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினி தான் தன்னோட புருஷன் கார்த்திகை கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு சுத்தமாகவே தெரியாது. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருந்துட்டு ஒரே ஒரு முடிவாக ஒன்றே ஒன்று பண்ணுறாங்க. அதாவது நம்ம கார்த்திக் இருக்கக்கூடிய இடத்த கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி கௌதமை எப்படி வெளியே கொண்டு வர்றது அப்படின்ற மாதிரி பார்த்து தான் அந்த மனுவை கொடுத்தா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும், கௌதமை வெளியே கொண்டு வந்துடலான்னு பார்த்தாங்க. ஆனால் அது முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு ஒரு மாஸ்டர் பிளான், இன்னொரு ஒரு நல்ல விஷயம் கிடைக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜட்ஜு, அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஜட்ஜாக இருந்தவங்க தெரியும். அந்த ஜட்ஜு மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கௌதமை வெளியே எடுக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய பிளானை போட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரவரியாக வெளியே எடுத்துட்டாங்க. இது உண்மையிலேயே நம்ம இலக்கியா செய்கிற ஒரு நல்ல வேலை அப்படின்னு தான் செய்யணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.